அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. ஆரணின்னு உள்ள பேரில் எந்த மாவட்டமும் கிடையாது. ஆரணி அல்லது செய்யாறை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்ட அறிவிப்பு வரலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் வரவில்லை. இந்த நாடாளுமன்ற தொகுதியை பார்த்தா தற்போது விஷ்ணு பிரசாத் அவர்கள் எம்பியாக இருக்கிறார். அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதை தற்போது திமுகவானது வாங்கி இருக்கிறது. விஷ்ணு பிரசாத் முன்னாள் மத்திய அமைச்சர் அன்புமணி அவர்களின் மைத்துனர் ஆவார். தற்போது இந்த தொகுதியை பார்த்தால் இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் அதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. திமுக அதிமுக நேரடியாக மோதும் தொகுதி இது. பிஜேபி கூட்டணியில் இந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அவர்களுக்கும் குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி இங்கு உள்ளது. போளூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்பு வந்தவாசியானது நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. தற்போது அது கலைக்கப்பட்டு ஆரணி வந்திருக்கிறது. திருச்சி மற்றும் மயிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளானது விழுப்புரம் மாவட்டத்தில் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3இல் அதிமுக கூட்டணி வென்றது. அதாவது 2இல் அதிமுகவும் 1இல் பாமகவும் வென்றது. 3இல் திமுக வென்றது. மாவட்டத்தில் உள்ள மயிலம் தொகுதியானது பாமக வசம் உள்ளது. அதிமுக கூட்டணியில் கடந்த முறை அதிமுக 2 இடங்களிலும் பாமக 1 இடங்களிலும் வென்றது. திமுக 3 இடங்களில் வென்றது. பாமக வெற்றி பெற்ற 4 தொகுதிகளில் மயிலமும் ஒன்று. அப்படி பார்த்தால் பாமகவிற்கு இங்கு ஓரளவு செல்வாக்கு உள்ளதை உணர முடியும். மாவட்டம் அமைப்பதாக இருந்தால் திருவண்ணாமலையில் உள்ள ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, போளூர் போன்ற பகுதிகளை கொண்டு ஆரணியை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் அமைக்கலாம். செய்யாறை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் அமைத்தால் அது காஞ்சிபுரத்துக்கு மிக அருகில் வரும். 2 மாவட்ட தலைநகரங்கள் அடுத்தடுத்து வரும். வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தபோது வந்தவாசி, திருவண்ணாமலை, போளூர், மல்லூர், மலையனூர், செஞ்சி ஆகிய தொகுதிகளை கொண்டிருந்தது. திருவண்ணாமலை தனி மாவட்டமானதால் அதன் பின்னர் 2009இல் திருவண்ணாமலை மலையை அடிப்படையாக கொண்டு நாடாளுமன்ற தொகுதி உருவானது. வந்தவாசி தொகுதியில் உள்ள போளூர், செஞ்சி, ஆரணி, போலூர், செஞ்சி, வந்தவாசி ஆகியவை ஆரணி தொகுதியில் உள்ளன. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளன. 39ஆம் ஆண்டே வந்தவாசி தொகுதியில் பாமக தனித்து போட்டியிட்டு 19% வாக்குகளை பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. 1ஆம் ஆண்டு ராஜீவ் கொலையால் ஏற்பட்ட அனுதாபத்தில் இங்கு அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் 53.7% வாக்குகளை பெற்றிருக்கிறது. திமுக 27% வாக்குகளை பெற்றிருக்கிறது. ராஜீவ் கொலையால் ஏற்பட்ட அனுதாபத்தையும் தாண்டி பாமக 15% வாக்குகளை இங்கு பெற்றிருக்கிறார்கள். 96ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் திமுக தமாக கூட்டணி வேட்பாளர் இங்கு 47.17% வாக்குகளை பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் 23.5% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். என்னதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான கட்சியாக இங்கு இருந்தாலும் திமுக அதிமுகவை தாண்டி அவர்களால் இரண்டாம் இடம் பிடிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது இடத்திலேயே நல்ல வாக்கு வங்கியுடன் வருகிறார்கள். 96ஆம் ஆண்டு பாமக இங்கு சுமார் 15% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் வருகிறார்கள். மதிமுக சுமார் 4% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் வருகிறார்கள். 8ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் 49% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார்கள். மாநில காங்கிரஸ் திமுக 39.3% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் வருகிறார்கள். காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 5% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் வருகிறார்கள். 9ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி சார்பில் சுமார் 51% வாக்குகளை பெற்று முதலிடம் வருகிறார்கள். அப்போது வாஜ்பாய் அலை வீசியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது 13 மாதங்களில் ஜெயலலிதா வாஜ்பாயை ஆட்சியை கவிழ்த்ததால் வாஜ்பாய் அனுதாப அலை வீசியது. அப்போது திமுக பிஜேபி பாமக கூட்டணி இங்கு வெற்றி பெற்று வருகிறது. இடத்தை காங்கிரஸ் சார்பில் கிருஷ்ணசாமி அவர்கள், காங்கிரஸ் அதிமுக கூட்டணி சார்பில் கிருஷ்ணசாமி பெறுகிறார். இவர் தற்போதைய சிட்டிங் எம்பி விஷ்ணு பிரசாத் அவர்களின் தந்தை ஆவார். 42.1% வாக்குகளை பெறுகிறார். இரண்டாம் இடத்தை 5.4% வாக்குகளை பெற்று தமிழ் மாநில காங்கிரஸ் பெறுகிறது. நான்காம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலையை வீசியதால் திமுக காங்கிரஸ் பாமக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதிமுக வேட்பாளர் செஞ்சி ராமச்சந்திரன் இங்கு 50% வாக்குகளுக்கு மேல் பெற்று வெற்றி பெறுகிறார். பின்னர் வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியானது கலைக்கப்பட்டு ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வருகிறது.
9ஆம் ஆண்டு இங்கு தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் எம். கிருஷ்ணசாமி, அவர் அப்போது காங்கிரஸ் தலைவராகவும் தமிழக தலைவராகவும் இருந்தார் என்று நினைக்கிறேன். தற்போதைய சிட்டிங் எம்பி விஷ்ணு பிரசாத்தின் தந்தை, அவர் வெற்றி பெறுகிறார். அப்போது ஈழ பிரச்சனை உச்சத்தில் இருந்த நேரம் இருந்தாலும் இலவச திட்டங்கள் மற்றும் விஜயகாந்த் வாக்குகளை பிரித்தது போன்ற காரணங்களால் திமுக வெற்றி பெற்றது 28 தொகுதிகளில், அதில் ஆரணியும் ஒன்று. சாமி அவர்கள் 47.27% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். இடம் பிடித்த அதிமுக வேட்பாளர் 34.54% வாக்குகளை பெறுகிறார். திக 12.6% வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திற்கு வருகிறது. அப்படி பார்த்தால் இந்த தொகுதியை பொறுத்தவரை முதல் இரண்டு இடங்களில் சுமார் 35-35% வாக்குகளுடன் திமுக அதிமுக முன்னணியில் வகிக்கின்றன. சுமார் 10 முதல் 15% வாக்குகளுடன் பாமக மற்றும் தேமுதிக ஆகியவை 3 மற்றும் 4ஆம் இடத்தில் இருந்தன. தற்போது அவர்களின் வாக்கு வங்கி குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதாவின் இலவச அலையில் ஜெயலலிதாவின் அதிமுக இங்கு வெற்றி பெறுகிறது. திமுக வேட்பாளர் 46.26% வாக்குகளை பெற்று முதலிடம் வருகிறார். திமுக வேட்பாளர் 2009இல் 24% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சுமார் 23.31% வாக்குகளை பெறுகிறார். இது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பிஜேபி, மதிமுக கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகள் ஆகும். இது 2014ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 2.5% வாக்குகளை பெறுகிறது. 2019ஆம் ஆண்டு மோடி எதிர்ப்பு அலை வீசியதால் விஷ்ணு பிரசாத் அவர்கள் 54% வாக்குகள் பெற்று காங்கிரஸ் திமுக கூட்டணியில் வெற்றி பெறுகிறார். திமுகவானது 34% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. 4% வாக்குகளுடன் சுயேட்சை ஒருவர் 4% வாக்குகளுடன் மூன்றாம் இடம் பிடிக்கிறார். சுயேட்சையின் பேர் ஜி. செந்தமிழன். தமிழர் வேட்பாளர் 2.85% வாக்குகளுடன் நான்காம் இடம் பிடிக்கிறார். நோட்டோ ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது. விஜயகாந்தின் கட்சி இங்கு 10% மேல் வாக்குகளை பிடித்திருந்தாலும் கமல் கட்சியானது நோட்டோவை விட குறைவாக பெறுகிறது. அதாவது 1.30 வாக்குகளை பெற்று ஆறாம் இடம் பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்படி பார்த்தால் இங்கே திமுக அதிமுக சமபலத்துடனேயே உள்ளன. காங்கிரஸ் கட்சிக்கு என்று ஓரளவு வாக்கு வங்கி உள்ளது. 5% வரை வாக்குகள், 2.5% கடைசியாக அவர்கள் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிஜேபிக்கு பெரிய வாக்கு வங்கி இங்கு இல்லை. பாமகவுக்கு 10% உள்ளாக வாக்கு வங்கி இருக்கலாம். கருத்து கணிப்பின்படி பார்த்தால் இங்கு திமுக கூட்டணியானது 37.33% வாக்குகளை பெற்று முந்துகிறது. இடத்தை 2.5% வாக்குகளை பெற்று 25.4% வாக்குகளை பெற்று அதிமுக, அதாவது அதிமுக மட்டும் 25.4% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. பாமக 9.5% வாக்குகளிடம் மூன்றாம் இடம் பிடிக்கிறது. இடத்தை 6.75% வாக்குகளுடன் நாம் தமிழர் பிடிக்கிறது. ஆறாவது இடத்தை 7.67% வாக்குகளுடன் பிஜேபி பிடிக்கிறது. பிஜேபி இங்கு பெரிய அளவு இல்லை என்றாலும் அண்ணாமலையின் செயல்பாடுகள் மற்றும் அவருடைய என்மண் என் யாத்திரைக்கு பிறகு பிஜேபிக்கு செல்வாக்கு தமிழ்நாட்டில் கூடியுள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அதனால் இந்த அளவு வாக்குகள் கிடைத்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை. ஐந்தாவது இடத்தை தேமுதிக 5.84% வாக்குகளுடன் பெறுகிறது. இடத்தை நோட்டா 6.5% வாக்குகளுடன் பெறுகிறது. இடத்தை அமமுக 0.83% வாக்குகளுடன் பெறுகிறது. திமுக 37.33% வாக்குகளை பிடிக்கிறார்கள். தேமுதிக அதிமுக ஓட்டுகளை சேர்த்தால் அவர்கள் 31% வாக்குகளை பிடிக்கிறார்கள். அப்படி பார்த்தாலும் திமுக அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே 6% வாக்குகள் வித்தியாசம் உள்ளது. ஆனது 6.5% வாக்குகளை பிடிக்கிறது. ஆனால் கடந்த முறை நோட்டா 1.49% வாக்குகளை தான் பிடித்திருப்பதால் நோட்டா 3% மேல் வாக்குகளை பெற வாய்ப்பில்லை. எனவே சுமார் 3.5% நோட்டோ வாக்குகள் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ, பெரும்பாலும் எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு செல்ல வாய்ப்புகள் உண்டு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கு 9.58% வாக்குகள் உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருப்பதால் அது அங்கு பாமகவினரிடம் எதிர்ப்பு நிலவுகிறது. இதனால் வன்னியர்கள் வாக்கு எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு சென்றால் அது அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. அதேபோல் பிஜேபியும் 6.67% 7.67% வாக்குகளை பெற்றுள்ளது. பிஜேபி இவ்வளவு வாக்குகளை தேர்தலில் பெறுமா என்பது சந்தேகம்தான்.
பிஜேபிக்கு விழும் வாக்குகள் எதிர்ப்பு வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்குகள். கடைசி நேரத்தில் அவர்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பது வீண் என்று நினைத்து எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணிக்கு சுமார் 4% வாக்களித்தாலும் அதிமுக கடும் போட்டியை கொடுக்கும். திமுக ஆட்சியின் செயல்பாடு மோசம் என்று வெறும் 14%த்தினரே கூறியிருக்கிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். ஆனால் திமுக ஆட்சியின் செயல்பாடு நன்றாக உள்ளதாக 36.33%த்தினர் கூறியிருக்கிறார்கள். இதுவும் திமுகவிற்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். காரணம், திமுக ஆட்சி மோசமாக உள்ளது என்று கூறியவர்களை விட நன்றாக உள்ளது என்று கூறியவர்களின் எண்ணிக்கை 2.5 மடங்கு அதிகமாக உள்ளது என்று 49.25% பேர் கூறியிருக்கிறார்கள். அதிமுக பிஜேபி பொருந்தா கூட்டணியாகி உள்ளது. அதற்கு பாமகவினர் மத்தியிலும் எதிர்ப்பு நிலவுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக பிஜேபிக்கு செல்ல வேண்டிய வாக்குகள், மன்னிக்கவும், பாமக பிஜேபி கூட்டணியானது பொருந்தா கூட்டணியாக மாறியுள்ளது. அவர்களுக்கு செல்ல வேண்டிய வாக்குகளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதிமுகவுக்கு சென்றால் மட்டுமே அதிமுக வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தவரை பிஜேபி ஆட்சி, மன்னிக்கவும், திமுக ஆட்சி மோசமாக உள்ளது என்று வெறும் 14%த்தினரே தெரிவித்திருக்கிறார்கள். வேறு சில தொகுதிகளில் 50, கன்னியாகுமரியில் 61% பேர் வரை திமுக ஆட்சி மோசம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இங்கு 14%த்தினரே. இது திமுகவின் இலவச திட்டங்களால் இந்த மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். மக்கள், எளிய மக்கள் வாழும் தொகுதி இது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி பார்த்தால் திமுக ஆட்சி நன்று என்று 36%த்தினர் கூறியிருப்பதால் ஆட்சிக்கு எதிரான மனநிலை இங்கு இல்லை என்பது தெளிவாகிறது. பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்திருந்தால் இந்த தொகுதியை அதிமுக கைப்பற்றியிருக்கும். தற்போதைய நிலையில் இந்த தொகுதியானது திமுக கூட்டணியின் வசம் செல்வதற்கே வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இந்த தொகுதியில் பாமகவை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் பாமக பிஜேபி கூட்டணி குறைந்தது 10 முதல் 15% வாக்குகளை பிரித்தாலும் திமுகவை இங்கு வெற்றி பெறுகிறது. கூட்டணி இங்கு 37.5% வாக்குகளையே பெற்றாலும் எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் பிரிவதால் திமுக கூட்டணி இங்கு வெற்றி பெறுகிறது.